இறக்கி முடிய போது இந்த பிளாஸ்டிக் பாய் பார்த்தீங்கன்னா மேலே போத்தி விட்டுருந்தா அது வந்து நம்ம மடித்து வைக்கணும். கடைசி ஒரு அஞ்சு மூட்டை இருக்குது, இறக்கிட்டு இருக்கிறாங்க. இது மடித்து மேலே தூக்கி போட்டுருவோம். ஒம்பது மணி ஆயிடுச்சு. நோ என்ட்ரி முடியக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் இறக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அண்ணன் வந்து இருங்க நானும் இறக்கிட்டு வெளியே தான் வருவேன், போகலாம் ஜோடியாக போகலாம் அப்படின்னாங்களா. சரி அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வெளியே போ போய் தான் நிற்க தான் போகிறேன், ஒன்றும் லோடெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அதனால தான். காலையில் இப்போது சரியாக ஒரு ஏழரை மணி ஆகுது. இப்போ தான் எந்திரிச்சாங்க. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடோரமே வண்டி நிப்பாட்டிட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் தூங்கவே இல்லை. அப்படியே உக்காந்துட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரி ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கவே இல்லை. சரி இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பேர் சொன்னாங்க. சரி அதை போய் தேடிட்டு வந்தால் அது எந்த ஏரியா எந்த சந்தில் இருக்குன்னு சொல்லி தெரியல. திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் தேடணும். அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் அது பார்க்கிங் தான் நினைக்கிறேங்க. உள்ளே அவ்வளோ வண்டி நிற்கிது. பார்க்கிங்காக வேறு ஏதாவது கம்பெனியா என்னன்னு சொல்லி தெரியல. நான் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நிப்பாட்டியிருக்கேன். இப்போ அந்த டோல்கேட்டு போகிற வழியில் லெஃப்ட் சைடில் நிப்பாட்டியிருக்கேன் வண்டியை. இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம், போயிட்டு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் எது என்ன எங்கே இருக்குன்னு சொல்லி போய் தேடணும். இன்றைக்கி லோடு ஏற்றிடணும் எப்படியோ ஒன்று.
டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் ஒன்றும் எனக்கு தெம்படலை, மழை வர மாதிரி ஆயிடுச்சு. சரி அதுக்குள்ளே சாப்பாடு சமைச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு வண்டிக்கு வந்துட்டேங்க. இப்போ குக்கர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. வண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி நனைஞ்சிக்கிட்டு வருது.
காலையில் ஒம்பது மணிக்கே ஒரு இருட்டான ஃபீல் ஆயிடுச்சுங்க. அப்பா இன்னைக்கு பயங்கரமாக மழை வச்சு பொழக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இருங்க பேக் கேமராவில் போட்டு காட்டுறேன். இப்போதான் சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் திறக்கல. இப்போ ஒம்பது மணி ஆகுது, ஒம்பது ஒம்பதரை ஆகுது. பாருங்க ஒரு இருட்டான ஃபீல் ஆகி போச்சு. இப்போ பார்க்கக்குள்ள ரொம்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட்டை கிளப்ப போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ ஹுப்ளி அந்த பம்பாய் போகக்கூடிய வழியில் இருக்கு இல்லைங்களா டோல்கேட்டு, தார்வாடு போகக்கூடிய வழியில் அந்த டோல்கேட் முன்னாடி தான் நிற்கிறேன். பஸ்ஸு நல்லா இருக்கே, வரி குதிரை மாதிரி. இப்போ பாருங்க இன்னும் இருட்டாகி போச்சு. கருமேகம் இன்னைக்கு பட்டையை கிளப்ப போகுது. வண்டிக்குள்ளே எவ்வளோ இருட்டாக இருக்கு பாருங்க. சொன்னா இல்லையா மழை வந்து நல்லா பயங்கரமாக கொட்டிருச்சுங்கன்னு. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி. அதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிட்டேன். தக்காளி சட்னி அதுதான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த வெயிலுக்கு நார்மலாக என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க. இங்கே வந்து நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அப்படியே ஏசி போட்டு விட்ட மாதிரி இருக்குது. வெயில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் ஒன் டூ டபுள் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு.
லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஒரு பவுடர் லோடு தாங்க ஏற்ற போகிறோம். பவுடர் லோடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டெலிவரி. இங்கேருந்து தார்வாடு போயிட்டு அதுக்கு அந்த பக்கம் தார்வாடு தாண்டி போகணும். இப்போ இங்கேருந்து ஹுப்ளிலேருந்து கிளம்பிட்டேன். இந்த எல்என்டி ரோட்டில் போய்கிட்டு இருக்கேங்க. இப்போ தான் டோல்கேட் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் கன்ஃபார்ம் ஆகும். சரி வாங்க, நான் அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். எப்படியும் கம்பெனிக்குள்ளெல்லாம் எடுக்க முடியாது, நம்ம வெளியில தான் எடுக்க முடியும். கம்பெனிக்குள்ளெல்லாம் நமக்கு அலோடு கிடையாது. சரி வாங்க புறப்படலாம்.
போன லோடு பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ வேறு லோடு ஏற்றுறதுக்காக போயிட்டுருக்குங்க.
இங்கேருந்து சரியாக ஒரு அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மூட்டை லோடு ஏற்றுறதுக்காக வந்தாச்சுங்க. பாயிண்டில் எடுத்து வந்து விட்டுட்டேன். எடை போட்டுட்டு பாயிண்டில் எடுத்து வந்து விட்டாச்சு. இப்போ தார்ப்பை வந்து கீழே விரித்து விடணும். விரித்து விட்டுடலாம். முதல்ல போன லோடு பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது லோடு செட் ஆகி வந்திருக்கிறேன். ஸோ அந்த தார்ப்பை விரிச்சு விடுவோம். ஹைட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வரும், போதும். சரி, இருபத்தஞ்சி டன் ஏற்றினா இவ்வளோ வரும் ஹைட்டு. முடியக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க லோடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் ஒரு டம்மி அதுக்கு மேலே இருக்க மட்டும் தான் போடணும். ஹவுசிங் வரைக்கும் ஃபுல்லாகிடுச்சு. தார்ப்பை பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தனே தான் போட போகிறேன். இங்கே போகிறதுக்கு யாரும் ஆளுங்கெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அடுத்த வண்டி ஏற்றுறதுக்கு போயிடுவாங்க. இப்போ நான் அந்த வண்டிக்கு நான் ஒருத்தனே தான் கட்டணும். கட்டுவோம், என்ன பண்ணுறது, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஹைட் இல்லைன்றதுனால நான் ஒருத்தனே போட்டுக்கிறேன். ஹைட் இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக இன்னொரு ஆள் கண்டிப்பாக வேணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி நான் ஒருத்தனே போகிறதுனால ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் கண்டிப்பாக கட்டி முடிக்கிறதுக்கு. கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு தாங்க லோடு ஏற்றிருக்கிறோம். சேலத்துக்கு வந்து செவ்வாப்பேட்டை அந்த ஏரியாவுக்கு தான் வரப்போகிறோம். பார்க்கலாம். ஒருத்தனா தான் தார்பாய் கட்டுறேன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. நான் ஒரு பாதி வண்டி கட்டிட்டேன். பாதி வண்டி கட்டினதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தார், அந்த லோடிங் மேலே வந்தார். சரி நானும் உதவி பண்ணிட்டாப்பா அப்படின்னாரு. சரி வாங்க நான் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அப்புறம் மீதி அவர் வச்சுக்கிட்டு கட்டி முடிச்சிட்டேன். அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ சரியாக சாயந்தரம் ஆறு மணிக்கு கிளம்பியிருக்கிறேன் இங்கேருந்து. காலையில் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி அந்த ரேஞ்சில் வந்து சேலம் போயிடணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். பார்க்கலாம், எப்படி நைட்டு பூரா தூங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எதையும் சொல்ல முடியாது இல்லையா, தூக்கம் வந்துருச்சுன்னா எங்கேயா நிப்பாட்டி தூங்குறது தான் நல்லது. பார்க்கலாம், சரி வாங்க பயணிக்கலாம்.
எவ்வளோ துணி அடேங்கப்பா. எங்கேயுமே நிப்பாட்டாமல் நான் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா சிரா வந்தாச்சுங்க. அப்படியே சரியான தூக்கம் வந்துருச்சு. அதான் ஓரம் கட்டிட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லி சர்வீஸ் ரோட்டில் விட்டுருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்டிட்டு டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கேன். டீ குடிச்சிட்டு புறப்படுவோம்.
நம்ம நைஸ் ரோடு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சுங்க. நம்ம சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போக போகிறதில்ல, நாளைக்கு தான் போகிறோம். அவங்க நாளைக்கு தான் வர சொல்லிட்டாங்க. சரிங்க, பார்ப்போம் நண்பா.